கிருஷ்ணா இயக்கியது. முதலாவதாக சில்லுன்னு ஒரு காதல், இது 2006இல் வெளியானது. இரண்டாவதாக நெடுஞ்சாலை, இது 2014இல் வெளியானது. மூன்றாவதாக ஹிப்பி, தெலுங்கு படமான இது 2019இல் வெளியானது. நான்காவதாக பத்துதல, இது 2023இல் வெளியானது. நன்றி வணக்கம். ஜெகன் விஜயா இயக்கிய படம் பிகினிங் 2023ஆம் ஆண்டு வெளியான இந்திய தமிழ் மொழி நாடகத் திரைப்படமாகும். இது ஜெகன் விஜயா இயக்கியது மற்றும் வினோத் கிஷன், கௌரி கிஷன் மற்றும் ரோகிணி ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இது ஜனவரி 26, 2023 அன்று வெளியிடப்பட்டது. இந்த ஒரு படத்தை மட்டும் இயக்கிய ஜெகன் விஜயா அடுத்து படம் இயக்கும் முயற்சியில் இருக்கிறார். சலீம் அகமத் மலையாள இயக்குனரான இவர் இயக்கிய படங்கள். முதலாவதாக ஆதாமின்டே மகன் அபு, மலையாள படமான இது 2011 இல் வெளியானது. இரண்டாவதாக கஞ்சண்டாந்த கதா, இது 2013 இல் வெளியானது. மூன்றாவதாக பாதே மாரி, இது 2015 இல் வெளியானது. நான்காவதாக and the Oscar goes to, இது 2019 இல் வெளியானது. நான்கு படங்களை இயக்கிய இவர் ஒரு படத்தை தயாரித்தார். அது 2019 இல் வெளியான 1001 நுனைகள். நன்றி வணக்கம். ஆனந்த் மேனன் இயக்கிய படங்கள். முதலாவதாக கௌதமின்டே ரதம், இது 2020 இல் வெளியானது. இரண்டாவதாக வாழா, இது 2024 இல் வெளியானது. நடிகராக மட்டும் நடித்த படங்கள். 2022 இல் வெளியான அந்தாக்ஷரி, இதில் நிரஞ்சன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். அடுத்து 2023 இல் வெளியான ஃபேமிலி, இதில் ஹீரோவின் நண்பனாக நடித்தார். நன்றி வணக்கம். மலையாள இயக்குனர் ரத்தீஷ் அம்பாட் இயக்கிய படங்கள். முதலாவதாக கம்மார சம்பாவம், இதில் திலீப்பும் சித்தார்த்தும் நடித்தனர். இது 2018 இல் வெளியானது. இரண்டாவதாக தீர்ப்பு, இதில் பிரித்திவிராஜ் சுகுமாரனும் இந்திரஜித் சுகுமாரனும் நடித்தனர். இது 2022 இல் வெளியானது. மூன்றாவதாக மனோரதங்கள் அண்டாலாஜி சீரிஸான இதில் கடல்காட்டு செக்மெண்டை இயக்கினார். இதில் இந்திரஜித் சுகுமாரன் நடித்திருந்தார். நன்றி வணக்கம். மலையாள மொழி இயக்குனர் வினோத் மங்காரா இயக்கிய படங்கள். முதலாவதாக கரையேலக்கு ஒரு கடல் தூரம், இது 2010இல் வெளியானது. இரண்டாவதாக ஒட்ட மந்திரம், இது 2014 இல் வெளியானது. மூன்றாவதாக கம்போஜி, இது 2017 இல் வெளிவந்தது. இவர் இயக்கியது எல்லாம் மலையாள படங்கள் மட்டும் தான். நன்றி வணக்கம்.